கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல இசையமைப்பாளர் முதல் முதலாவதாக இசையமைக்க வரும்போது அவர் இசையமைத்த அறுபத்தி மூணு பாடல்கள் தொடர்ச்சியாக ஹிட் ஆகின. எனவே அவருக்கு பெரிய பேரும் புகழும் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அவர் இசையமைத்த பதிமூணு பாடல்கள் ஒட்டுமொத்தமாக விரும்பப்படத்தக்கவைகளாயிராமல் அவை தோல்வியடைந்தன. அந்த நேரத்திலே ஒரு பெரிய இசை கச்சேரிக்கு அவரை அழைத்தார்கள். அந்த இசை கச்சேரியிலே அவர் தன்னுடைய வெற்றிகரமான பாடல்கள் சிலவற்றை வாசித்தார். வாசித்துவிட்டு தன்னுடைய பாடல்களிலே தோல்வியடைந்த பாடல்களில் ஒன்றை குறித்து அவர் சொன்னார். அந்த பாடலை இயற்றவும் அதை இசையமைக்கவும் எவ்வளவு சிரமம் எடுத்துக்கொண்டேன், அதில் உள்ள நுணுக்கங்கள் என்ன என்பதையெல்லாம் அவர் சொல்லிவிட்டு அந்த பாடலை இசைத்தார். எல்லாரும் கைதட்டி பாராட்டினார்கள். இந்த பாடல் தோல்வியடைந்ததாக நாம் நினைத்துக் கொண்டிருந்தாலும் இவர் சொன்ன பிறகு அது எவ்வளவு பொருள் உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி கைதட்டினார்கள். அப்படி இவர் சொன்னார், இந்த உலகத்திலே புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் தற்காலிகமானவை. இந்த உலகத்தை என்றென்றும் புகழப்படத்தக்க மனுஷன் ஒருவன் இல்லை. எல்லா மனுஷனும் தோல்வியடைந்தவனாகவும் வெற்றி பெற்றவனாகவும் இருக்கிறான். வெற்றியும் தோல்வியும் கர்த்தர் ஒருவரே தருகிறார். இந்த உலகத்திலே முழுமையாய் வாழ்ந்து எல்லாவற்றிலும் புகழப்படுத்தப்படுபவர் உண்டென்றால் அது தேவனும் தேவகுமாரனுமாய் இயேசு கிறிஸ்துதான். சகலத்தையும் படைத்தவர், சகலத்தையும் ஞானமாய் ஆளுகிறவர். அவர் ஒருவருக்கே எல்லா மகிமையும் செலுத்தப்பட வேண்டும். அதை நினைவூட்டுவதற்காகத்தான் மனிதர்கள் தாங்கள் சாதித்து விட்டதாக நினைக்கும் போதெல்லாம் கர்த்தர் தோல்விகளை கொடுக்கின்றார் என்று சொன்னார். ஆம், என்றென்று புகழப்படத்தக்கவர் தேவன் ஒருவரே. ஞானிகளுக்கு ஞானத்தையும் புத்திமான்களுக்கு புத்தியையும் தருகிறவர் அவர். அவருக்கே சகல மகிமை என்றென்றைக்கும் செலுத்தப்பட வேண்டும். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவுபரியந்தமும் நிற்கும். அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார். நாம் கர்த்தர் ஒருவரே சகல வல்லமையும் உடையவர். அவருக்கே சகல மகிமையும் செலுத்தப்பட வேண்டும், மனிதர்களுக்கல்ல. மனிதர்கள் தேவனுடைய கரத்திலே கருவிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் தாங்கள் பெற்றுக்கொள்ளும் மகிமையெல்லாம் கர்த்தருக்கே பயபக்தியோடு செலுத்துகிறவர்கள். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.